கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க எவ்வளவு பெரிய இக்கட்டான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி மனசாட்சிக்கு விரோதமான காரியத்தை ஒரு நாளும் செய்யாத கும்பராசிக்காரர்களே நீங்கள் குடும்ப பெருமையை காப்பாற்ற பிறந்தவங்க பெரியவங்களை மதிக்க தெரிஞ்சவங்க உங்களை போல் ஒரு நாலு பேர் நல்லவங்க இருக்கிறதுனால தான் மழை பெய்யுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதில் ஒருத்தவங்க தாங்க நீங்கள் புரியுதுங்களா இன்னும் சொல்ல போனால் இனிமையான வார்த்தைகளால் இரும்பு கதவையுமே நம்மளால் உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க அதை நம்பக்கூடியவங்க அன்பும் அணுகுமுறையும் கொண்டவங்க சொல்லப்போனால் உங்களுக்கு அதிபதி சனி பகவானான்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு ஏன்னால் இவரை அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரங்க வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுவாங்க ஆனால் இவரை அதிபதியாக கொண்ட கும்ப ராசிக்காரங்களும் எப்போவுமே இல்லாட்டி பக்குவமாக பேசுவாங்க அடுத்தவங்க மனசு புண்படாதது போல பேசுறது தாங்க கும்பத்தோட பிளஸ் அதுவே உங்களுக்கு மைனஸும் கூட எப்படி சொல்றேன்னு பாக்குறீங்களா உங்களுக்கு இனிமையான வார்த்தைகளை நீங்க பேசுறப்ப அட இவனா இவன் கிட்ட எல்லாம் எல்லா விஷயத்தையும் கலந்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய உன்னதத்தையும் ஈஸியாக மற்றவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க கிட்டையே நீங்க பக்குவமாக நடந்துக்குவீங்க உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்களுமே நீங்கள் திரும்ப திரும்ப உதவி செய்யக்கூடியவங்க அதனால் மற்றவங்களுக்கு நீங்கள் ஒரு மாதிரி குறைச்சலாக தெரிவிங்க ஆனால் கடவுள் மத்தியில் நீங்கள் உயர்வானவங்க ஸோ இப்படிப்பட்ட கும்பராசிக்கு சனி பகவான் இத்தனை நாளாக அதாவது உங்களுடைய அதிபதி இத்தனை நாளாக கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தி ஏழு நாட்களாக வக்ரகதியில் இருந்தார் இப்போது நிவர்த்தி ஆகியிருக்காரு இத காரணமாக தான் இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கு இப்போ ஒரு விடிவு காலம் அப்படின்னு சொல்ல வந்திருக்க அப்படிப்பட்ட பதிவாக தான் இருக்க போகுது வக்கர நிவர்த்தியினால் உங்களுக்கு முதல்ல குடும்ப வாழ்க்கைய சொல்லிடுறேங்க உங்களுடைய உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா சகோதர சகோதரிகள் கிட்ட உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையுது ஒற்றுமை பலப்படுது அவங்களோட சேர்ந்து இனிய பயணங்கள் போயிட்டு வருவீங்க உங்களினுடைய ஆற்றல் அதிகமாகுது பகைவர்களை வெற்றி கொள்வீங்க உடல்நலம் சீராகுதுங்க வருமானம் சிறப்பா இருக்கும் உங்களுடைய பெருந்தன்மையை எல்லாருமே பாராட்டுவாங்க அதே மாதிரி ஆடம்பர கேள்விகள் கொஞ்சம் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க செலவுகளை பார்த்து பக்குவமா பண்ணுங்க சில நேரம் யோசிக்காமல் வம்பு வழக்கில் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இதனால் நாவடக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க யாகாவ ராயினும் நாகாக்க அப்படின்னு அந்த வள்ளுவருடைய வாய்மொழியை கொஞ்சம் நினைவில் வச்சுக்கோங்க அது வந்து நலம் தருங்க மறைமுக எதிரிங்கக்கிட்ட கவனமாக இருக்கணுங்க சொல்ல போனால் இந்த கும்ப ராசிக்காரர்களுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கனே தெரியாது இவங்க நல்லவங்களாக இருக்காங்க இவங்க எல்லாரையும் இவங்களை போலவே நல்லவர்களாக நினைப்பீங்க இதனாலவே நிறைய இடங்களில் எதிரிகளினுடைய சூழ்ச்சிக்கு நீங்கள் பலியாக இருக்கீங்க அதனால கவனமா இருங்க யாரையுமே சீக்கிரமா நம்ப வேண்டாம் அது எந்த விஷயத்திலேயே வேணுனாலும் இருக்கட்டும் குறிப்பா பண விஷயத்தில் உங்களுடைய ரகசியங்களை யார்கிட்டையுமே பகிர்ந்துக்காமல் இருக்கணுங்க இதை தாண்டி மத்தது எல்லாமே உங்களுக்கு வந்து சிறப்புங்க சொல்லப்போனால் உங்களுடைய பதவியால் சில ஆதாயங்கள் கிடச்சி மகிழ்ச்சி உண்டாகும் பொதுநல காரியங்களை கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க திட்டமிட்ட வேலைகள் திட்டமிட்டபடியே நடக்குங்க உங்களுடைய காரியங்கள்ல கவனமா இருக்க போறீங்க உங்களுடைய நேர்மறையான எண்ணங்களால உங்க வாழ்க்கையினுடைய தரமே உயர போகுதுங்க நான் சொன்னேன்ல கும்பராசி எல்லாத்தையுமே பாசிட்டிவா மட்டும்தான் திங்க் பண்ணுவாங்க அலுவலகத்துல புதிய பொறுப்புகளை ஏற்று நல்ல உயர்வை பார்க்க போறீங்க நல்ல வாய்ப்புகளே உருவாகும் மனசுல இருந்த காரணம் இல்லாத வருத்தங்களும் குழப்பங்களும் மறையுதுங்க சமுதாயத்துல உங்களுக்கான மதிப்பு மரியாதை உயருது கோர்ட்டு கேஸ் வழக்கு விவகாரங்களில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குதுங்க உங்களுடைய எண்ணங்களும் சரி உங்களுடைய செயல்பாடுகளும் சரி உங்களுக்கு வாழ்க்கையில் உயர்ந்த இடத்தை பெற்று தரப்போகுது அதே மாதிரி வண்டி வாகன பராமரிப்பு செலவு கொஞ்சம் செய்ய வேண்டிய வாய்ப்புகள் இருக்குங்க தவிர்க்க இயலாத காரணங்களால் உடன்பிற பிறப்புகளால் கொஞ்சம் வந்து செலவு பண்ணுவீங்க அது உங்களுக்கு சந்தோஷம் தானே உடன்பிறப்புகளுக்கு செலவு பண்ணாதானே சம்பாதிக்கிறோம் இதுதான் வந்துட்டு கும்பத்துடைய மனநிலைங்க அதே மாதிரி மற்றவங்க புதிய நட்பால் கொஞ்சம் கைப்பொருளை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மற்றவங்களை நம்ம வேண்டாம் சொன்ன சொன்ன தெரியுதுங்களா தொழில் பண்ணலாம் அது வருது இது வருது ஆசை வார்த்தைகளை காட்டி உங்களை வந்து ஏமாற்ற அதிகமாக வாய்ப்புகளை தேடுவாங்க ஸோ யாரையுமே நம்பாதீங்க தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ நீங்களே நேரடியாக உங்கள் வேலையை செய்யணும் யார்கிட்டையும் உங்களுடைய வேலையை ஒப்படைக்கக்கூடாதுங்க உங்களுடைய விஷயங்களில் மற்றவங்க தலையீடு இல்லாமல் பார்த்துக்கணும் நீங்களும் மற்றவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாதுங்க உங்களை கொஞ்சம் உதவி கேட்குற மாதிரி கூப்பிட்டு உங்களுடைய பிரச்சனை உங்கள் தலையை மாட்ட விட்டுருவாங்க பார்த்து உஷாராக இருந்துக்கணுங்க மற்றபடி சுகபோக வசதிகளை அனுபவிப்பீங்க பயணங்களில் அதிர்ஷ்டம் கிடைக்குங்க பொருளாதார வளமும் சேமிப்பும் உயரும் அரசாங்க உதவிகளும் கிடைக்கும் உங்களுடைய ஆசைகள் ஒன்றன் பின் பூர்த்தி அடைய போகுதுங்க உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவீங்க எதிர்பார்த்த பதவி உயர்வு ஊதிய உயர்வு பெறுவீங்க சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்களுக்கு சக ஊழியர்கள் கிட்ட ஆதரவும் நட்பால அலுவலகத்தில் உங்களுடைய அந்தஸ்தும் உயரப்போகுது ஒரு சிலர் வந்து சில முக்கியமான பிரச்சனைகளுக்கு நிரந்தர தீர்வு காண்பீங்க மற்றபடி உங்கள் வேலைகளை முன்கூட்டியே யோசித்து செய்கிறதுனால பிரச்சனைகளை தவிர்த்து தருவீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை தேவைங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து செய்கிறது அவசியம் மற்றவங்க கிட்ட பண விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும் உடனே தொழிலுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னு நினச்சிடாதீங்க தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் சிறப்பா நடக்குங்க லாபத்துக்கு குறைவே இருக்காது முயற்சியின் மூலமாக வெற்றி வந்து நிச்சயங்க சுயமாக யோசிங்க சுயமாக செயல்படுங்க அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மேலிடத்துடைய ஆதரவை பெறுவீங்க அதே மாதிரி எதிர்கட்சிகளினுடைய சூழ்ச்சி வேலைகளில் மாட்டாமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க எதிரிகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது கடினமான வேலைகளை கூட சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க புதிய பொறுப்புகளை பெறுவீங்க பயணங்களால் நன்மை உண்டாகும் தொண்டர்களினுடைய உணர்வுகளை புரிஞ்சு அதுக்கு தகுந்தவர்களோட செயல்படுறதுனால மக்கள் மத்தியில ஆதரவு பெருகுது கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் உங்களுடைய முயற்சிகள் அனைத்துலேயுமே வெற்றி பாதை போகணும் புதிய நட்பால நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க சக கலைஞர்களும் சரி ரசிகளும் சரி உங்களுக்கு நிறைவான ஆதரவை கொடுப்பாங்க உங்களுடைய முழு திறமையையும் வெளிக்கொணர்வீங்க வருமானம் இருக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மன நிம்மதியை காண்பீங்க தர்ம காரியங்கள் மற்றும் நல்ல நல்ல வழிபாட்டில் ஈடுபடுவீங்க புதிய சொத்துக்களை வாங்குவீங்க கொஞ்சம் சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இருந்தாலும் அது வெற்றியை கொடுக்கும் குடும்பத்தில் இருக்கிறவங்க சந்தோஷமா பொழுத கழிப்பாங்க கணவர்கிட்டயுமே ஒத்துழைப்பு இருக்குங்க குடும்ப பொறுப்புகளை திருப்திகரமாக நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உற்சாகமான மனநிலையே இருக்குங்க கவலையே வேண்டாம் கல்வியில் நம்ம வெற்றி தாங்க உடல் வலிமைகளை பெறத்தக்க உடற்பயிற்சி அவசியங்க வருங்கால திட்டங்களுக்காக அடி போடுவீங்க வெளிநாட்டிலையும் சரி படிப்புலையும் சரி வெற்றிகளை பெறுவீங்க உங்களுடைய தன்னம்பிக்கை படிப்படியாக உயருதுங்க குறிப்பா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு மன உறுதியை அதிகரித்து கொடுக்குறாரு சொத்துக்களை அடையிறதுல இருந்த தடைகளை விலக்கி வைக்கிறார் உயர்நிலையில் இருந்த மன வருத்தம் இப்போ மறையுதுங்க உடல் ஆரோக்கிய பாதிப்பும் சரியாகுது வண்டி வாகனம் மூலம் வருமானம் இருக்குதுங்க எதிர்பார்த்த பண வரவருக்கு வீட்டுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை மேம்படுத்த கொஞ்சம் ஆர்வம் காட்டுவீங்க தொழில் வியாபாரம் சிறப்பா இருக்குங்க நீங்க எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும் புதிய வாடிக்கையாளர்களினுடைய தொடர் உண்டாகுது சிக்கல்களுக்கு எல்லாமே தீர்வு காண்பீங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவை பெறுவீங்க நல்லதே நடக்கப் போகுதுங்க உங்களுடைய திறமையான செயல்பாடுகள் எல்லாத்துக்குமே பாராட்டுகள் கிடைக்கும் குடும்பத்தில் எதிர்பாராத உறவுக்காரர்களினுடைய வருகையினால் கொஞ்சம் சஞ்சலம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால சொந்த பந்தங்கள் கிட்ட ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லதுங்க எல்லாத்துக்கும் மேலே கிரகங்களில் வந்து ஆதிக்கமிக்க கிரகம்னு பார்த்தா நம்மளினுடைய சனி பகவான் தான் அவர் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இன்னுமே சிறப்புதாங்க சனி கொடுத்தா எவர் தடுப்பார் சனி கொடுத்தால் யார் தடுப்பார் கொடுக்கிறதும் அவர் தான் கெடுக்கிறதும் அவர் தான் அந்த அளவுக்கு செல்வாக்கு செல்வாக்குமிக்கிறோங்க இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் கடந்த சில காலங்களா இருந்து நம்மளுடைய கும்பத்துக்கு பாதிப்பு தாங்க சொல்ல தொழிலுக்கு காரணமானவர் இவர் இல்லையா இது நாள் வரைக்கும் நிம்மதி இல்லாம போனீங்க இல்லையா நீங்க பார்க்காத பிரச்சனையே இல்லை புதுசு புதுசா டிசைன் டிசைனா பிரச்சனை வந்திருக்கும் ஆனா அது எல்லாமே இப்போ தீரப்போகுதுங்க கும்பராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க எத்தனை தோல்வி வந்தாலும் துவண்டு போகாம திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி முன்னேறணும் தன்னோட இலக்கை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய உழைப்பால உயர்வடையணும்னு நினைக்கக்கூடிய மற்றவங்களால் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறே வேலையை கூட சர்வ சாதாரணமாக செய்யும் ஆளுமை கொண்ட பின்னாடி வரப்போறத முன்னாடியே அறிஞ்சு அதற்கேற்றது போல செயல்படும் குணம் கொண்ட கும்பராசி அன்பு சொந்தங்களே எங்க இருந்தாலும் நீங்க நலமாவும் வளமாவும் வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாள் நம்ம கஷ்டப்பட்டுட்டோம் வருஷத்துல இருந்து எல்லா நாளும் கஷ்டமே தான் ஆனா இது நாள் வரைக்கும் பெருசா எந்த ஒரு முன்னேற்றத்தையும் இந்த வருஷத்துல நம்ம பார்க்கல அதுக்கு பதிலா நிறைய சோதனைகளும் வேதனைகளும் தான் மிச்சமா இருக்கு சொல்ல நமக்குள்ளேயே பயம் இருக்கு எத்தனை நாள் தாண்டா கஷ்டப்பட்டுட்டே இருக்குது எல்லா நாளும் கஷ்டமே பட்டுட்டோம் இனி வரக்கூடிய நாளாவது நமக்கு சந்தோஷம் வருமா இல்லை இதை விட மோசமா ஏதாவது ஆயிருமோ அப்படிங்கிற பயம் இருக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி எதுவுமே கிடையாதுங்க இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டம் அதாவது வருஷம் முழுக்க நீங்க பட்ட கஷ்டங்கள் வந்து இப்போ உங்களுக்கு மாறப்போகுதுங்க ஓரளவுக்கு உங்க சூழ்நிலை உங்க கையில வந்துடும் நீங்க தான் அடுத்த நாளை ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவு தாங்க எப்படிமா நான் வருஷம் முழுக்க கஷ்டப்பட்டுட்டேன் இனி மட்டும் எனக்கு எப்படி எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிரக அமைப்புங்க உங்களுக்கு சாதகமா நிற்கிது சுப கிரகங்கள் எல்லாமே ஓரளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க உங்களுடைய சனி பகவான் எப்ப பாரு உங்களுக்கு சோதனை கொடுத்துக்கிட்டே இருந்தார் உங்களுக்கு எந்த ஒரு நல்லது வந்தாலுமே அதை வந்து தடுக்கிற முதலாளியாகவும் தடுக்கிற முதலாளே உங்களுடைய அதிபதி தாங்க ஸோ அவரும் கொஞ்சம் இப்போ ஓய்வெடுக்க போகிறாருங்க ஸோ இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம் கும்பராசிக்காரங்க நிறைய விஷயங்களை முன்கூட்டியே தெரிஞ்சுருப்பீங்க அதை வந்து உங்களுக்காக பயன்படுத்துகிறவங்களே இல்லையோ உங்களை சார்ந்தவர்களுக்காக அவங்க கஷ்டப்படக்கூடாது ஏன் யார் என்னன்னு தெரியாதவங்களுக்கு கூட பின்னாடி ஏதாவது கஷ்டம் வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியப்படுக்குது அப்படின்னா ஒரு உணர்வு வருது அப்படின்னா அவங்க கிட்ட நீங்க சொல்லிருவீங்க பொதுநலத்துக்காக பாடு வைக்கிறதுல கும்பராசி முதிர்மையானவங்க இப்படிப்பட்ட குணம் கொண்ட நீங்க எப்பவுமே பெருமாளை வழிபாடு பண்ணணுங்க கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பதிவை நீங்க பாக்குறீங்க அப்படின்னாவே அது ஒரு சின்ன விஷயம் கிடையாதுங்க சாமி உங்களுக்கு கொடுத்த வெளிச்சம்னு வச்சுக்கலாம் அட என்னமா இது எனக்கு என்னமா வெளிச்சம் ஆகும் சத்தியமாக கடை கிடைக்குங்க இந்த பதிவில் உங்களுக்கான நிறைய ஜோதிட விளக்கங்கள் ஒழிஞ்சிருக்கு சொல்லப்போனால் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு தீர்மானமும் நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தானமும் உங்கள் வாழ்க்கைய மாற்றி அமைக்க போகுதுங்க உங்களுக்கான உள்ளார்ந்த தெய்வீக சக்தியை வெளிக்கொண்டு வரப்போகுதுங்க கும்பராசி அப்படின்னாவே காற்று ராசி அறிவு ராசி யோசனை ராசி உங்களுடைய வாழ்க்கையுடைய திசை இப்போ மாறக்கூடிய நேரங்கள் சொல்லப்போனால் நீங்கள் நீங்க இப்போ விழிச்சுக்க போறீங்கன்னு சொல்லலாங்க உங்களுடைய ராசிக்கான சக்கரம் திறக்க போகுது உங்களுக்கான நேரம் காலம் சாதகமா மாறுறதுக்கான அதிர்ஷ்ட காலம் பொற்காலம்னு சொல்லலாங்க ஸோ ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு மேன்மை கொடுக்கதா போகுது சில வாய்ப்புகளை தரதா போகுது சில வேதனைகளும் கஷ்டங்களும் உங்களை விட்டு விலகதாங்க போகுது அது மட்டும் உறுதிங்க ஸோ அது எப்படி என்னங்கிறத தெளிவாக பார்க்கலாங்களாம் இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ராசி நிலையில கிரக நிலைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா சனி உங்க ராசிக்கு அதிபதி அதோட ராசிக்கு ஒன்றாம் இடத்துல பாக்கியம் தரக்கூடிய நிலையில இருக்காருங்க குரு மூன்றாம் இடத்துல எதையுமே செஞ்சு முடிக்கக்கூடிய வலிமை கொடுக்குறாரு சூரியன் பத்தாம் இடை வேலை வாய்ப்புக்கு உதவி பண்ணுறாரு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மன மனநிலையை சீரா வைக்கிறாருங்க உங்களுடைய உடல் நலத்தை மேம்படுத்தி கொடுக்கறாரு புதனை பொறுத்த வரைக்கும் பண வரவை மெது மெதுவா அதிகப்படுத்தி கொடுக்குறாருங்க சோ இப்போ இந்த நாட்கள் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு சிறப்பான மிக சிறப்பான காலம் ஒன்று துவங்க போகுதுங்க அதுலேயும் குறிப்பா சொல்கிறேன் கிரக நிலையில ஆராய்ஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கு உங்க ராசிநாதன் சனி வக்கர நிவர்த்தியாக பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாரு இதனால உங்க ஆரோக்கியம் இருக்கும் பம்பரமா சுழன்று பணி செய்ய போறீங்க உங்களுடைய மந்த நிலையில மாற்றம் வரப்போகுதுங்க குறிப்பா கும்பராசிக்காரங்க கொஞ்சம் நிறுத்தி நிதானமா செய்யக்கூடிய வேலைக்கு சொந்தக்காரங்க ஏன்னா உங்களுடைய அணி அதிபதி வந்து சனி பகவானுங்க முதுகுமை கிரகம் அப்படின்னு எல்லாம் சொல்லுவோம் பெரியவங்க ஒரு வேலையை செஞ்சா ரொம்ப யோசிப்பாங்க நிறுத்தி நிதானமா செய்வாங்க இல்லையா அந்த மாதிரிதான் இவங்களும் பிரதிபலிப்பாகவும் இருப்பாங்க ஆனா இதை இப்போது அதுக்கு அப்படியே மாற்றமாக இருக்க போகிறாங்க ரொம்ப சுறுசுறுப்பாக ஒரு வேலையை வந்துட்டு சீக்கிரமாக முடிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுவாங்க மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க இதோடு உங்களுடைய வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும் பொருளாதாரத்தில் நிறைவை ஏற்படுங்க தொழிலில் வளர்ச்சி பெற போகிறீங்க அதே மாதிரி தொழிலையே பங்குதாரர்களை சேர்த்து மேற்கொள்ள போகிறீங்க குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட வருமானம் இருக்குதுங்க ஒருத்தர் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க இல்லை ரெண்டு பேர் சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்னும் அதிகமான வருமானம் ரெண்டு மூணு பேர் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு வருங்க அதே மாதிரி யோகம் இருக்கு குடும்ப வருமானம் மேம்படுங்க இந்த உங்கள் ராசிக்கு குருவை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு உங்கள் ராசிக்கு இரண்டு மற்றும் பதினொன்னாம் இடங்களுக்கு அதிபதியான குரு தன லாபாதிபதியான குரு இப்ப வக்கரம் அடைஞ்சிருக்கிறது அவ்வளவு நல்லது இல்லைங்க இது வந்து ஜோதிட விளக்கம் தன வரவுல தடைகள் வருங்க புதுசா யாரையுமே நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க கூடாது ஏன்னா ஏமாற்றத்தை சந்திக்க வாய்ப்பு இருக்குங்க இதோட உத்தியோகத்துல திரிமாற்றம் வரலாங்க இது போன்ற நேரங்கள்ல குரு வந்து நம்ம வழிப்படுத்தணும் ஸோ வியாழக்கிழமை தோறும் விரதம் இருந்து குரு பகவானை வழிபாடு செய்கிறது நல்லதுங்க திசை மாறிய தென்முக கடவுளை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா நன்மைகள் இருக்குதுங்க என்னமா இது குரு பார்த்தால் கோடி நன்மை குருவால் தான் நமக்கு வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தானே இவரால எனக்கு நல்லது நடக்காது போலையே அப்படின்னு சொன்னா கொஞ்சம் பொறுமையாக இருங்க இந்த குரு பகவான் தரக்கூடிய அத்தனை அற்புதமான பலன்களையும் மத்தவங்க கொடுப்பாங்க விருச்சிக ராசியில் சுக்கிரன் இருக்காருங்க இவரை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு நாலு ஒன்பதாம் இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் தொழில் ஸ்தானத்துக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய செவ்வாய் மற்றும் சூரியனோடு சேர்றாரு இதனால் உங்களுக்கு சுக்கிர மங்கள யோகம் உருவாகுது சிறப்பாக இந்த சுக்கிர மங்கள யோகம் அப்படிங்கிறது நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேங்க சுக்கிரன் அப்படின்னாவே சந்தோஷம் நீங்கள் வந்து எந்த மாதிரி ஒரு கனவு வாழ்க்கையை வச்சுருக்கீங்களோ அந்த கனவு வாழ்க்கையை தரக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான் கல்யாண சம்பந்தமா எடுக்கக்கூடிய முயற்சிகள் கை கொடுங்க பெற்றோர்களினுடைய மணி விழா முத்து விழா பவள விழா இது போன்ற சுபமான சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும் ஆடை அபகரண சேர்க்கை இருக்குங்க அதிகார வர்க்கத்தோட ஆதரவு பிரச்சனைகளிலிருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக அமைதுங்க அதே மாதிரி தனு செவ்வாய் இவரை பொறுத்த வரைக்கும் காரகங்களுக்கு மூணு மற்றும் பத்தாம் இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் இவர் வந்து லாபஸ்தானத்துக்கு வர்றது இந்த நேரம் வந்து நல்ல நேரங்க என்னைக்கோ குறஞ்ச விலைக்கு நீங்கள் வாங்கி போட்ட இடம் இப்போ வந்து அதிக விலைக்கு வெற்றி லாபத்தை கொடுக்கும் புதிய கூட்டல்கள் வந்து சேருவாங்க தள்ளி போன ஒப்பந்தங்கள் தானாக உங்களுக்கு வந்து சேருங்க அரசாங்க வழியில சலுகைகள் கிடைக்கும் பொருளாதாரத்துல நிறைவு ஏற்படும் கூட பிறந்தவங்களுடைய திருமண விழாட்களை முன்ன நின்று நடத்தி வைப்பீங்க செவ்வாய் சுக்கிரன் சிறப்பான ஒரு அமைப்புல நிற்கிறாங்க உங்களுக்கு அதிபதி விருச்சிகத்துல புதன் இருக்காருங்க உங்கள் ராசிக்கு அஞ்சு மற்றும் எட்டாம் இடங்களுக்கு அதிபதியான புதன் அவர் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு வர்றது இந்த நேரம் வந்து அங்கே இருக்கிறதோட சூரியன் இணையிறதும் புதிய அதித்தியாய யோகத்தை ஏற்படுத்துகிறாருங்க இதனால் அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாமே கிடைக்கும் உத்தியோகத்தில் முயற்சிகளுக்கு பலன் கிடைக்க போகுதுங்க ஊர் மாற்றம் வீடு மாற்றம் இது சம்பந்தமான சிந்தனைகள் எல்லாமே அதிகமாகுது தொழிலையுமே பழைய கூட்டாளிகளை விளக்கி வச்சுட்டேன் அவங்களால நிறைய பிரச்சனைகள் தான் வந்தது என்னதான் வந்து நம்ம உழைச்சி அவங்களுக்கு பங்கு கொடுத்தாலுமே தேவையில்லாத வார்த்தைகளால் வசப்பட்டு தான் இருந்தாங்க ஸோ அவங்கள விட்டுட்டு புதிய கூட்டாளிகளை சேர்த்து தொழிலை மேம்படுத்துவீங்க கிட்ட இருந்த பகை அகழுதுங்க வாழ்க்கையில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு நிறைவேறுது வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு ஒரு பெரிய தொகை வந்துட்டு இப்போ வந்து சேருங்க உங்களுடைய கையில் வந்து பணம் புரளும் உத்தியோகத்தில் இருக்கிற மாற்றம் ஏற்றம் உண்டுங்க உங்களுடைய எண்ணங்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும் பெண்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறையுங்க சொல்ல போனா இனி ஒவ்வொரு நாளுமே கும்ப ராசிக்காரர்களுக்கு மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நாள் அப்படின்னே சொல்லி முடிக்கலாங்க